ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களுடைய தெய்வீக அன்னையுடன் பாகம் மூன்று with the divine mother volume three என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். புத்தகம் பற்றிய சிறிய முன்னுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் எண்பத்தி ஏழுகளில் நிகழ்த்தப்பட்ட மனதிற்கு எழுச்சி ஊட்டும் பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களுடைய உரையாடல்களை ஸ்ரீராம் மிகுந்த கவனத்தோடு பதிவு செய்துள்ளார். அனைவரும் தமது அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு முழுமையான பக்தி மற்றும் அர்ப்பணிப்பினுள் ஆழ்ந்து வேரூன்றி இருக்க முடியும் என்பது பற்றி பூஜ்ய மாதாஜி வெளிப்படையாகவும் தெளிவாகவும் அளித்த செய்திகளை வாசகர்கள் இந்த பக்கங்களில் காணலாம். இந்த புத்தகத்தில் உள்ளடங்கிய விஷயங்கள் வாசிப்பவர்களின் மனதில் நிறைவான முத்திரை பதித்து ஆன்மீக முயற்சியில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என நம்புகிறோம். இப்பொழுது புத்தகத்தின் உள்ளே செல்வோம். முதன்முறையாக ஆசிரமத்திற்கு வந்திருந்த மங்களூரை சேர்ந்த ஒரு குஜராத்தி குடும்பத்தை குடும்பத்திற்கு ஆசிரமம் இடம் மிகவும் ஈர்த்துவிட்டது. அவர்கள் மாதாஜியை சந்தித்து தமக்கு ஏதேனும் கூற வேண்டுமென வேண்டிக் கொண்டனர். மாதாஜி, என்ன சொல்வது? பக்தர், ஏதானாலும் சரிதாயே. மாதாஜி, எனக்கு பப்பா கற்றுக் கொடுத்ததை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். இறைவனுடைய நாமத்தை ஜபித்து தியானமும் சேவையும் செய்ய வேண்டும் என்பதுதான் அது. உதடுகள் இறைவனது நாமத்தை ஜபிக்க, மனம் அவரது தெய்வீக பண்புகளை நினைக்க, அதாவது பப்பா தாங்கள் வரம்புகளற்றவர், நிரந்தரமானவர், எங்கும் நிறைந்தவர், நிர்குண நிர்விகாரர் என்பது போன்றவைகளாகும். கைகளால் பணி செய்து அதை இறைப்பணியாக கருத வேண்டும். இவை அனைத்தையும் ஒன்றாக செய்யும்படி பப்பா என்னிடம் கூறினார். பக்தர், கேட்பதற்கு மிக எளிதாக உள்ளது தாயே, ஆனால் நடைமுறைப்படுத்துவது மிக கடினம். மாதாஜி, செய்ய ஆரம்பித்தால் இது அவ்வளவு கடினமானதல்ல. பார்க்கப்போனால் நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இதை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் அதன் திசையை திருப்ப வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் செய்யும் எல்லாவற்றுக்கும் முதலில் நான் என்னுடையது என்று கூறுவதற்கு பதிலாக அதை நீங்கள் உங்களுடையது என்று கூறுங்கள். என்னுடையது என்னுடையது என்பதற்கு பதிலாக உன்னுடையது உன்னுடையது என்று கூற கற்றுக்கொள்ளுங்கள். பிறகு இலக்கு உங்களுடையதே.
உங்கள் மனம் அனைத்தும் உன்னுடையது, அதாவது பப்பாவுடையது என்ற எண்ணத்தில் இணைந்துவிட்டால் பின்னர் உங்கள் இதயத்தில் பப்பா தன்னை உடனே வெளிப்படுத்திக் கொள்கிறார். பப்பா நம்மிடமிருந்து தொலைவில் இல்லை. உண்மையில் அவர் நமக்கு மிகவும் அருகில் இருக்கிறார். நமக்குள்ளேயே இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை நோக்கி திரும்ப வேண்டும். அங்கே அவர் காட்சியளிப்பார். மாதாஜி, ஒருவர் ஆன்மீக பாதையில் முன்னேற வேண்டுமானால் அவருடைய குடும்பத்தினர் முன்வந்து உறுதுணையாக இருந்து அவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். தாய் உயிருடன் இருந்தால் பக்தர் இப்பாதையில் முன்னேறுவதற்கு அவருடைய ஆசி மிக அவசியமானது. அதேபோல மனைவியுடைய ஒத்துழைப்பும் அனுமதியும் இருக்க வேண்டும். மாறாக தாய் மற்றும் மனைவியின் உணர்வுகள் புண்பட்டால் அவர்கள் சாதகரின் பாதையில் தடைக்கற்களாகவோ தடுக்கும் பெரும் பாறையாகவோ கூட ஆகலாம். ஏனெனில் நம் குடும்பத்தை புண்படுத்தும் போது நாம் யாரையும் புண்படுத்துகிறோம்? பப்பாவையே. பப்பாவை ஒவ்வொருவரிலும் உணர்வதுதான் நம் சாதனையாகும். அது நம் குடும்ப உறுப்பினர்களையும் உள்ளடக்கும். நம் குடும்பத்தில் இருக்கும் பப்பாவை புண்படுத்தினால் நாம் எத்தகைய முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும்? அத்தகைய ஒத்துழைப்பு சுலபமாக கிடைக்கவில்லை எனில் உங்கள் உற்றார் உறவினரில் உள்ள பப்பாவிடம் அவர்களுடைய ஒத்துழைப்புக்காக வேண்ட வேண்டும். கண்டிப்பாக பப்பா உடனே செவிசாய்ப்பார். மாதாஜி ஸ்ரீராமிடம் கூறியது: உன் சகோதரருக்கு அவர் மகள் திருமண ஆயத்தங்களில் உதவி செய்வதற்காக நீ பம்பாய் போக வேண்டுமென்பது பப்பாவின் விருப்பமென தோன்றுகிறது. நீ இத்தனை மாதங்கள் இங்கு தங்கியிருந்து பெற்ற தபோ பலத்திற்கு பப்பா வைத்த ஒரு பரீட்சை என இதை எடுத்துக்கொள். எதை பற்றியும் பயப்படாதே. உன் நாவில் ராமநாமத்தை தொடர்ந்து இருத்து. எல்லாம் சரியாக இருக்குமாறு பப்பா பார்த்து கொள்வார். எது நடந்தாலும் அதை பப்பாவின் ஆணையாக ஏற்றுக்கொண்டு உலகில் அனைத்து சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடிந்தால்தான் நீ இங்கே தங்கியிருந்ததற்கு ஏதேனும் பயன் இருக்கும். இல்லையென்றால் நீ இங்கே எவ்வளவு வருடங்கள் தங்கினாலும் அதனால் பயனில்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் சில சமயம் ஒரே நாளில் பல முறை கூட பப்பா நமக்கு பரீட்சைகள் வைக்கிறார். ராமநாமத்தை நம் உதட்டிலும் பப்பாவின் நினைவை இதயத்திலும் இருத்தி எல்லா சூழ்நிலைகளையும் பயமின்றி தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். தன் அண்ணன் மகளின் திருமணத்திற்கு பங்கேற்ற பின்னர் ஸ்ரீராம் முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு பம்பாயிலிருந்து ஆசிரமத்துக்கு திரும்புகிறான். அன்பிற்குரிய பப்பா எவ்வாறு அனைத்து ஏற்பாடுகளையும் மிக நன்றாக கவனித்து கொண்டார் என்பதையும், ஊர் முழுவதும் மின்சார விநியோகம் தாறுமாறாக இருந்த போதிலும் எவ்வாறு விழா நிறைவேறும் வரை திருமண கூடத்தில் விளக்குகள் எரியுமாறு பார்த்து கொண்டார் என்பதை பற்றி ஸ்ரீராம் மாதாஜியிடம் கூறினான். மேலும் திருமண விழாவிற்கு வந்திருந்த பல ஆசிரம பக்தர்களும் பப்பாவின் இருப்பை அங்கே உணர்ந்தார்கள் என்பதையும் குறிப்பிட்டான். நெகிழ்ச்சியுற்ற மாதாஜி கூறினார், நம்முடைய குருவை நாம் அனைத்துமாக ஏற்றுக்கொண்டால் இதுதான் நடக்கும். நம்முடைய குருவை, குரு கிரகத்தை பற்றி கொண்டவர்கள் மட்டும்தான் காப்பாற்றப்படுவார்கள் என்று ஜோதிடர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நீ அவரிடமே சரணடைந்ததால் தான் பப்பாவே அனைத்தையும் கவனித்து கொண்டார். பப்பாவின் அறை. சில காலமாக ஆசிரமத்தில் தங்கியிருந்த ஓய்வு பெற்ற ரயில்வே அதிகாரியான ஸ்ரீ ஹரிஹரன் பப்பாவின் தெய்வீக வாழ்க்கை இரண்டாம் பாகம் என்னும் புத்தகத்தை வாசிக்கவிருந்தார். மாதாஜி இப்போது ஸ்ரீராமிடம் புத்தக வாசிப்பை தொடருமாறு கூறுகிறார். மாதாஜி ஸ்ரீ ஹரிஹரனிடம், உங்களுக்கு எது அதிக சந்தோஷத்தை அளிக்கிறது? பப்பாவின் புத்தகங்களை வாசிப்பதா அல்லது அவற்றை பிறர் வாசிக்க கேட்பதா? ஹரிஹரன், இரண்டுமே சமமான மகிழ்வை அளிக்கின்றன மாதாஜி. மாதாஜி, நான் இந்த கேள்வியை கேட்பதற்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்கிறது. மீண்டும் சொல்லுங்கள், பப்பாவின் வார்த்தைகளை தானே படிப்பதா அல்லது பிறர் வாசிக்க கேட்பதா? எது அதிக மகிழ்வை அளிக்கிறது? ஹரிஹரன், பப்பாவின் வார்த்தைகளை பிறர் வாசிக்க கேட்பதில் அதிக ஆனந்தம் உள்ளது மாதாஜி. மாதாஜி மகிழ்ச்சியோடு நகைத்து, நல்லது. சிலர் தமக்கு தாமே படிப்பதில் அதிக மகிழ்ச்சி கொள்வதாக கூறுவதால் தான் நான் இந்த கேள்வியை கேட்டேன். அவர்கள் மேலும் மேலும் வாசிக்க வாசிக்க பப்பாவின் வாசகங்கள் அவர்கள் மனதில் படிப்படியாக அழுத்தம் அளித்து அவர்களை உள்நோக்கி போகுமாறு செய்வதாக கூறுகிறார்கள். பப்பா சொன்ன எல்லாவற்றையும் நினைவிலிருத்த முடியாவிட்டாலும் அவர் எழுதியவற்றின் அடிப்படை கருத்துக்களின் மீது மனதை ஒருமுகப்படுத்த இயலுவதாகவும் கூறுகிறார்கள். ஒரு சிலர் பப்பாவின் வார்த்தைகளை மேலெழுந்த வாரியாக மட்டுமே படிக்கிறார்கள். அவர்கள் மீது அவை எவ்விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்துவதில்லை. அதே போல சில பக்தர்கள் பப்பாவின் வார்த்தைகளை கேட்டுவிட்டு அவ்வார்த்தைகள் தம் மனதில் இறங்குகையில் தம்முடைய தியானத்தில் ஆழ்ந்து விடுகிறார்கள். ஆக மூன்று நிலைகள் உள்ளன. உங்களுக்கு எந்த நிலை விருப்பமானது? ஸ்ரீ ஹரிஹரன், பப்பாவின் வார்த்தைகளை கேட்பது மாதாஜி. சிறிய இடைவேளைக்கு பிறகு மாதாஜியிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். நான் ஒரு நாளில் ஒரு மணி நேரம் துளசி மாலை வைத்துக்கொண்டு ஜபம் செய்கிறேன். என் விரல்கள் மாலையை உருட்டி கொண்டு உதடுகள் நாமத்தை ஜபிக்கையில் என் மனம் ஆயிரம் திசைகளில் திரிகிறது. இது நல்லதா அல்லது அதே ஒரு மணி நேரத்தை நான் பப்பாவின் தெய்வீக பண்புகளை பற்றி யோசிப்பதில் செலவிடுவது நல்லதா?
மாதாஜி, நீங்கள் இரண்டையும் ஒன்றாக செய்ய வேண்டும். குரு மந்திரத்தை ஜபிக்கும் போது கூட மனதில் பப்பாவின் தெய்வீக பண்புகளை இருத்தி உங்கள் மனதிடம் பப்பா நீங்கள் நிரந்தரமானவர், வரம்புகளற்றவர், நீங்கள் கருணை வடிவானவர் என்பது போன்றவை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மனம் இங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருக்கையில் உதடுகள் மட்டும் வெறுமனே ராமநாமத்தை சொல்வதால் பயனேதும் இல்லை. பப்பாவின் பல்வேறு பண்புகளை மனதில் கொண்டு வாருங்கள். அல்லது மனம் எங்கே தெரிந்தாலும் அங்கே பப்பா இருக்கிறார் என்று அதனிடம் சொல்லுங்கள். எனக்கு அப்படி செய்வதற்குத்தான் பப்பா கற்றுக் கொடுத்தார். ஆரம்பத்தில் அது எளிதாக இல்லாமல் போகலாம். ஆனால் மெல்ல மெல்ல நீங்கள் எங்கும் நிறைந்த கருணை வடிவான பிரபஞ்சம் தழுவிய வரம்புகளற்ற பப்பாவின் நாமத்தை ஜபிக்கிறீர்கள் என்ற எண்ணத்தோடு உங்கள் மனதை ஒருங்கிணைத்து கொள்ளலாம். உங்களுக்கு பிடித்த ஒருவரை பெயர் சொல்லி அழைத்தாலோ அல்லது உங்களுக்கு பிடித்த ஒருவரை பற்றி யாரிடமாவது கூறினாலோ அவர் பெயரை சொன்ன உடனேயே அவருடைய முகமும் வடிவமும் உங்கள் மனக்கண்ணின் முன்னால் வருவதில்லையா? இங்கே நீங்கள் பப்பாவின் பெயரை எடுக்கும்போது பப்பாவின் தெய்வீக பண்புகளை உங்கள் மனதில் கொண்டு வருவதற்கு நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். நீங்கள் அவ்வாறு செய்ய துவங்கினால் இது மிகவும் எளிதாக ஆகி இறுதியில் பப்பாவின் நிரந்தரமான வடிவம் உங்கள் மனதில் நிலையான முத்திரை பதித்துவிடும். அதுதான் சாட்சாத்காரம். இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.